எனக்கு தொடர்ந்து தீமையே செய்கிறார்களே நான் என்ன செய்வது என்று யோசிக்கும் மாத்தமாவே இன்று கர்த்தர் உங்களுக்குச் சொல்லுவது ரோமர் பன்னெண்டு இருபத்தி ஒன்று நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு ஆதியாகமம் ஐம்பது இருபதில் நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள் ஆனால் வெகு ஜனங்களை உயிரோடு காக்க கர்த்தர் எனக்கு அதை நன்மையாய் முடிய பண்ணினார் என்று தன் சகோதரரோடு சொன்னார்கள் ஆம் யோசேப்பு மறித்து போக வேண்டும் என்று சகோதரர்கள் நினைத்தார்கள் தகப்பனின் பரிபூரண அன்பு அவர் மேல் இருந்தபடியால் பொறாமை நிமித்தம் இப்படிச் செய்தார்கள் ஆனால் யோசேப்பை தேவன் உயர்த்தி சிம்மாசனத்தில் உட்கார வைத்தார் அப்போது யோசேப்பு சகோதரர்களை கண்ட மாத்திரத்தில் அவர்களை பழி வாங்காமல் தான் தான் யோசேப்பு நீங்கள் விற்று போட்ட யோசேப்பு என்று சொல்லி தன்னை அறிமுகப்படுத்தினார் அவர்கள் இவன் உயிரை எடுக்க விரும்பினார்கள் ஆனால் இவனோ அவர்கள் உயிரை கர்த்தர் தன்னை முன்னமே அனுப்பினார் என்று கூறினார் மேலும் இதை குறித்து நீங்கள் சங்கடப்பட வேண்டாம் என்று சொல்லி ஆறுதல் கூறினார் போகும் வழியில் சண்டை போடாதிருங்கள் என்று சொல்லி புத்தியும் சொன்னார் அவர்களுக்கு என்று ஒரு நாட்டை உருவாக்கி எல்லோரையும் கனத்தோடு வைத்திருந்தார் தீமைக்கு நன்மை செய்தார் எனவே அவர் சகோதரர்கள் அவருக்கு முன்பாக மண்டியிட்டு தன்னை தான் செய்த கிரியைகளுக்காக மன்னிப்பு கேட்டனர் ஆமாங்க பழி வாங்குதல் எனக்குரியது என்று கர்த்தர் செல்கிறார் அவன் செய்த தீமைக்கு பதிலாக நானும் தீமை செய்வேன் என்று நாம சொன்னா பகை வளர்ந்துட்டேதாங்க போகும் தீமைக்கு நாம் நன்மையாக அவர்களுக்கு செய்யும் போது அவர்கள் செய்கைகளுக்காக அவர்களே வெட்கப்பட்டு உங்களுக்கு முன்னாடி வந்து மண்டி வாங்குங்க கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்வார் ஒருவேளை அப்படி நடக்காவிட்டாலும் கர்த்தர் மேல் பாரத்தை போடுங்க உங்களுக்காக பழி வாங்குகிற தேவன் உங்களுக்காக கிரியை செய்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக அவர்களை வெட்கப்படுத்தும்படியாக உங்களை மேன்மையாக வைப்பார் ஜெபிக்லாமாங்கம் தேவிரி தொடர்ச்சியான தீமைகளை என்னால் தாங்க முடியவில்லை எனக்குள்ளாக இருக்கிற மனுஷீகம் திரும்ப செய்ய சொல்லுகிறது பழி வாங்க சொல்லுகிறது ஆனாலும் தயவாய் எனக்காய் கிரியை செய்வீராக இருதயங்களை மாற்றுவீராக நன்மையாய் முடிய பண்ணுவீராக அவர்கள் கண்களுக்கு முன்பாக நீர் என்னோடு இருக்கிறீர் என்பதை நிரூபித்து என்னை மேன்மையாக வைப்பீராக பொறுமை தாரம் காத்திருக்க கிருபை தாரம் ஏசு மூலம் பிதாவே கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் ஜீசஸ் விஷன்